அம்மா, அம்மா, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை,
தாயின் சிறந்த கோவிலம் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலம் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை,
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலம் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்த கடவுள் நெஞ்சோ.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை அடைந்தது கடவுளின் நெஞ்சோ.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சோ. மண்ணுயிர் காப்பவ மாந்தரை தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தவர் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவ மாந்தரை தெய்வம்.
அன்னைய பிதாவும் முன்னறி தெய்வம். தாயின் சிறந்த கோவிலம் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையை சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் தாய்மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மன உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் மிஞ்சும் தாய்மன உண்டு. கோவிலும் உண்டு குடும்பத்தில் உண்டு,
கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவிலும் உண்டு குடும்பத்தில் உண்டு, கருணைய தாயும் கடமையும் உண்டு.
தாயின் சிறந்த கோவிலம் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்ன தந்தையே அன்பின் இல்லை. தாயின் சிறந்த கோவிலம் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அப்பா, உங்கள் ஒரே மகன், ஆசை மகன், அன்பு மகன் இளவரசனை வாழ்த்துங்கள் அப்பா.
நீ சீக்கிரமா சென்று வாய்.
டேய் டேய்
அம்மா ஏழரசி வாழ்த்து அம்மா. சீக்கிரமா ஓடி ஐயா.
ஏய், வீண் பேச்சு வேண்டாம்.
அப்படியா?
இந்நாட்டு இளவரசர் வந்து விட்டார்.
ஆமா.
நாட்டியங்களை ஏற்பாடு. அவர்கள் ஆடியது நாட்டியம், நீங்கள் இருவரும் ஆடியது எப்படிபா குத்து?
தீர்மானம் குத்தமா இருங்க ஐயா. தத்துந்தருகிற
ஓ, எங்க வாயத்தான் வைப்பியா?
அங்கதான் பிரியா இருக்குதுங்க
எங்க? ஏய், வந்தவர்கள் வாயசைக்கவில்லை.
ஐயா.
ஆடல் பாடல் அபிநயம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
அபிநயம் அப்படியே ஆகட்டுங்க.
ஆலமரம் ஆடி பாத்துக்கிறியா? ஆட்டி அடிக்காத ஆட்டி பேர்.
டேய், எங்கிருந்து புடிச்சு வெட்டிங்களா?
ஐயா என் தங்கச்சிங்க.
ஏய்
ஆமா
பழக ஸ்டேஜ் இது, கல்லு ஸ்டேஜ் இல்ல, தர ஸ்டேஜ் இல்ல.
ஆமா ஆமா, இல்ல உஷாரா தான் சொல்லிட்டு வந்துக்கிறேன்.
அதனால
நீங்க மூணு பேரு
மன்னா, என்னை வாழ்த்துக்கள் மன்னா. மகாராணியாரே, என்னை வாழ்த்துக்கள்.
நல்லா இருமா.
இளவரசரே, என்னையும் வாழ்த்துங்க.
நீடோடி வாழ வேண்டும் அம்மா.
இளவரசி அம்மா, என்னையும் வாழ்த்து.
மகளே, எப்பொழுதும் நல்லா இருக்கு மகளே. நீ
தளபதியாரே, தளபதியாரே,
தளபதியாரே.
பல பந்திகளை பார்த்து சவுத்தாக இருக்க வேண்டும்.
தம்பி, என்னை வாழ்த்து தம்பி.
வாவ்,
தம்பி,
I love you அக்கா.
ஏய், என்னடா நடக்குது?
ஐயா தவறு நினைக்க வேண்டாம்.
தம்பி அக்கானா எப்படி?
ஐயோ, அவங்க எனக்கு அக்கா, நான் தம்பி.
அக்காக்கு I love you சொல்றா.
நான் I love you அசிங்கமான அக்கா.
என்ன
என் அக்கா மீது நான் அதிகமாக அன்பு வைத்திருக்கிறேன்.
ஆமாண்டா தம்பி.
அக்கா எங்க அக்கா என்ன பேர் வச்சுக்கிறாங்க தெரியுமா?
என்ன பேருடா?
என்ன பேரு?
தமிழ்நாட்டுல யாருக்கு அந்த மாதிரி பேர் கிடையாது.
உக்கா பேரு என்ன பேரு?
ஏங்க
சொல்லுடா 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 சொல்லுடா
எப்படியா
சொல்லுடா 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 சொல்லுடா.
ஒருத்தருக்கு பேரு நான் உயிரோடு இருந்தா செத்து போட்டா. ஆனா ஆளு கம்பெனி சேர்த்து வச்சுக்கிற பாரு, ஒரே சைஸா வர.
டேய் சொல்லுடா, டேய் சொல்லுடா.
ஐயோ இப்ப சொல்றேன் இரு.
ஐயே.
டேய்
ஏய், உக்கா பேரு சொல்லு.
ஐயா ஒரு பேர் பொறுத்து வச்சு ஒரு ஐயர் ஐயர்கிட்ட போறேன்னா ஒருத்தருக்கு பேர் வைக்கணும், எத்தனை ஐயர் பார்ப்பேன்?
ஆமா, ஒரு ஐயர் தான் பார்க்கணும்.
ஒரு ஐயர் தான். எங்க அக்காவுக்கு 150 பேர் வந்தாங்க ஐயா.
150 ஐயரு.
ஓமகுண்டத்துல அக்னி சாட்சா வச்சு 150 ஐயர் வந்தாங்க ஐயா. அக்கா பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
டமால் டுமில்.
டேய், என்னடா புது பேரா இருக்கு?
அருமையான பேர் தான்.
ஆமாங்க, டமால் என்ன தெரியுமா?
டமால்னா என்ன?
ஐயோ எங்க அக்கா எங்க அம்மா வயிற்றுல இருந்து கீழே விழுந்துச்சு பாரு, அது பேரு டமால்.
டமால்.
அத்த ஒடியாந்து எங்க அப்பா பார்த்தா இருப்பாரு, பார்த்த உடனே மேல டுமில். அதனால தான் டமால் டுமில்.
நல்ல ராசி தான் பழுகுது உங்க அக்கா.
ஐயா நீ ஒரு வருத்தம் படுற, இவ்வளவு பேர் அக்கா வச்சுக்கின்னு கல்யாணம் பண்ணலான்னு கேக்குறேன் ஐயா.
சொல்லு.
ஒரு ஊரா மாப்பிள்ளை தேடி இருக்கிறேன், இந்த கணத்துக்கு அமைய மாட்டேங்கிறான் ஐயா.
டேய் என்னடா சொல்ற?
ஐயா போன மாசம் ஒரு மாப்பிள்ளை வந்தான். ஐயோ அக்காவை பார்த்த உடனே அக்காவை ஓர உட்கார வச்சு 3 வீல் ஆட்டோவில் இட்டு போனான் ஐயா. மூணு திருப்பத்துல திருப்பினா ஆட்டோ முறிக்கணும், இங்க படுத்துக்கிச்சு. அன்னைக்குல இருந்து அக்காவுக்கு மாப்பிள்ளையும் பாக்குறது இல்லை. வீட்டோட சொல்றீங்க கம்முன்னு விட்டுட்டாங்க.
டேய் அதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
ஓய், செங்கல்பட்டு பக்கம் ஒரு பாத்து சொன்னாங்க.
ஆனா நான் முந்தினத்து ராஜத்துல பாத்துங்க, 3 தக்காளி பாக்ஸ் போட்ட ஒரு ஆள் உக்காந்து நின்னான். அவன் எழுந்து வந்து தாலி காட்டுறதுங்க அவனே கூட வந்து. அக்கா உன்னை எதற்காக தெரியுமா?
டேய் என்ன ஆயத்த காரணம்?
மன்னர் இறந்து விட்டார்.
டேய்
இருக்கின்றார்.
நான் உக்காந்து பாட்டுன்னா அப்படியே அழுகிறேன். எல்லாம் வந்து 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 பார்த்தா தானே தெரியும். அக்கா மன்னர் வந்து.
சொல்லுடா.